ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து மீன் கண்காட்சிக்கு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், மீனெல்லாம் வரிசையாக மீனாக வச்சுருக்காங்க. எல்லா மீனும். மீன் பேரெல்லாம் என்னன்னு தெரியாது. ஸோ மீனாக போட்டு வச்சுருக்காங்க, பேர் வைக்காமல். பேர் வைக்காத மீன்கள் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. ஏன் இப்படி இருக்கு? ஏன் அழகா இருக்குல்ல? இங்கே பாருங்க, இன்னைக்கு எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க மீன் கண்காட்சிக்கு. இங்க பாருங்க, அழகா இருக்கா? இவங்கெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஏய், நல்லா ஜாலியாக துள்ளி குதிச்சுக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
கிட்ட கிடந்தது நல்லா இருக்கும்.
கரெக்டாக தான் இருக்கும். அந்த பாரு, அலாலையே அடிக்குது.
பாம்பாட்டமா இருக்கு.
மீன்கள் இது என்னமோ பாம்பு மாதிரி இருக்கு, பாம்பு மீன் நினைக்கிறேன்.
இது இல்ல, அங்க உள்ள.
வாயை திறக்குது பாருங்க, இங்க இருங்க, வாயை திறந்து வச்சிருக்கா மீன். சரி, இது கலர் ஃபிஷ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அழகா. நிறைய இது மாதிரி டார்க்கா இருக்கு. இது குட்டி குட்டியா அழகா எடுத்திருக்காச்சு.
வெளிச்சமா ஆ கண்காட்சி போட்டிருக்காங்க பாருங்க. எங்க அம்மா, my husband. இந்த மீன்.